அதிராம்பட்டினத்தில் இடி மின்னலுடன் கனமழையால் வீட்டின் பகுதியில் மழைநீர் சூழ்ந்தது. ஏராளமான மின் கம்பங்கள் சாய்ந்தன. தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் நேற்று இரவு திடீரென இடி மின்னல் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் மீண்டும் புயல் வந்துவிட்டது என்று பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்தனர். நிவர் புயல் தமிழகத்தில் நேற்று அதிகாலை கரையை கடந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு நல்ல மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன்படி தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று அதிகாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. லேசான தூறல் மழை அவ்வப்போது விட்டுவிட்டு பெய்து வந்தது. அதே நேரத்தில் வெயிலும் அடித்தது. இரவு 8 மணி அளவில் திடீரென இடி மின்னலுடன் நல்ல மழை பெய்ய துவங்கியது. இந்த மழையானது 1 மணி நேரம் நீடித்தது. பின்னர் சிறிது நேரம் இடைவெளிக்கு பிறகு பலத்த காற்றுடன் நல்ல மழை பெய்தது. இதனால் அதிராம்பட்டினம் ஆறுமுக கிட்டங்கி தெரு பகுதியில் அடுத்தடுத்து 7 மின்கம்பங்கள் சாய்ந்தன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மேலும் பல பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. சில வீடுகளில் மேற்கூரைகள் ஓடு ஆஸ்பெஸ்டாஸ் சீட் காற்றில் பறந்தன. கரையூர் தெற்கு மீனவர் குடியிருப்பு பகுதிகளில் வீடுகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. புயல் கரையை கடந்து சகஜ நிலையை எட்டிவிட்டாலும் அச்சத்தின் காரணமாக மீனவர்கள் யாரும் இன்னும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. இந்த மழை இன்று அதிகாலை 3 மணி வரை தூறல் மழையாக நீடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.